இலங்கை நாட்டை உலுக்கிய டிட்வா புயலால் பாதிக்கப்படாத மக்கள் உதவிக்கரம் நீட்டி பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க முன்வர வேண்டும் என MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் வெளியிட்டுள்ள திருவருகை கால சுற்றுமடலில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இயேசுவின் பிரசன்னத்தையும் உடனிருப்பையும் ஆழமாக உணரும் இத்திருவருகை காலத்தில் கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்ற ஆறுதலின் செய்தியை தனது பிறப்பின் மூலம் இறைமகன் இயேசு மீளவும் இந்நாட்களில் நமக்கு வலியுறுத்துகின்றார் என எடுத்துரைத்துள்ள ஆயர் அவர்கள் இறைமகன் இயேசுவின் வருகைக்கு நம்மை தகுந்த முறையில் ஆயத்தம் செய்வோம் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் டிட்வா புயலின் தாக்கத்தால் உயிரிழப்பு, பொருளிழப்பு, கால்நடை இறப்பு, விளைநில அழிவுகள் ஏற்பட்டதுடன் பலர் அகதிகளாக்கப்பட்டு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் நிவாரண நடவடிக்கைகள் அரசினாலும் MANNAR மறைமாவட்ட திருச்சபையாலும் பொது அமைப்புகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என குறிப்பிட்டுள்ள ஆயர் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான முழுமையான இழப்பீடுகள் வழங்கப்பட்டு மக்கள் தம் இயல்பு வாழ்க்கைக்கு விரைவில் திரும்ப அனைவரும் ஒன்றிணைந்து செபிப்போம் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் புதிய அரசாங்கம் ஊழல்களை ஒழிக்கவும் போதைப் பொருளை கட்டுப்படுத்தவும் பொருளாதாரத்தை உறுதியாக்கவும் எடுக்கும் முயற்சிகள் பாராட்டுக்குரியதாக இருந்தாலும் தமிழர் நில அபகரிப்பு, அரசியல் கைதிகளின் விடுதலை, இறுதிப் போரில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்களுக்கான பக்கசார்பற்ற சர்வதேச சார்பற்ற சர்வதேச விசாரணை, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு போன்ற விடயங்களில் இந்த அரசாங்கம் இதுவரை ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதையும் மேற்கொள்ளவில்லை என்ற தனது கவலையையும் வெளிப்படுத்தியுள்ளார்.